சிம்மராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களுக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு வருகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வருகிறார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக அவ்வளோதான், சிம்மராசிக்காரங்க சோழியே முடிஞ்சுது, இனி வரக்கூடிய நாட்கள் அவ்வளோதான் முடிஞ்சுது, அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலில் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் வந்து சனி பகவான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் செஞ்சு கொடுப்பார். அதை வச்சு பார்க்கும்போது 1 கோடி பேர் சிம்மராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேருக்குமே அஷ்டம சனியால் பாதிப்புங்கிறது இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த அஷ்டம சனியோட பாதிப்புங்கிறது முழுதாகவே இருக்கும். ஏன்னா இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து கண்டக சனியால் வந்து நிறைய கஷ்ட துன்பங்களை சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா கடந்த 3 வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் சிக்கல், பண கஷ்டம், நிறைய கஷ்டத்தை துன்பங்களை அனுபவிச்சிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தலைவிதி முழுவதுமாகவே மாறக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக இருக்க போகிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் உச்சம் பெறுகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதான் வந்து அஷ்டம சனியே இருந்தாலுமே கூட ஆனால் அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வெகுவாகவே குறைஞ்சிரும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. சிம்மராசிக்காரங்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்குது இருக்குது. எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் சனி பகவான் ராகுகேது பகவானும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் உங்களுக்கு திருப்பி தர போகிறாங்க. குரு பகவான் சிம்மராசிக்காரங்களுக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போய் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உயரப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் பிரச்சனை அப்படின்னா வேலையை விட்டுருப்பீங்க, சரியான வேலை கிடச்சிருக்காது, கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த மாதிரி தொழில் சரியாக அமைஞ்சிருக்காது. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குருவுடைய அருள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, கடந்த காலகட்டங்களில் ட்ரை பண்ணி கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. இல்லை நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அங்கே வேலைங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாகவே கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க கடந்த காலகட்டங்களில். இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி சுத்தமாகவே இருக்காது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற சிம்மராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு அந்த கேஸ் சாதகமாகவே முடியும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே தொடரும். நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியில் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்த்து ரொம்பவே வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது சரியாக அமைஞ்சிருக்காது. பெண் பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படின்னா ஜாதகத்தில் பிரச்சனை, வசதி வரணும் இல்லை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சிம்மராசிக்காரங்க கடந்த கட்டங்கட்ட பார்த்துருப்பீங்க. வயதும் பார்த்தீங்கன்னா 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு தான் வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஈஸியாக வந்து திருமணம் நிலை அடைஞ்சிருது. ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வரும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே நிறைய பேர் இருக்கீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த சமூகம் நம்ம தப்பாக சொல்லுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, இந்த வயசுக்கு மேலே எதுக்கு இரண்டாவது திருமணம், அதை குழந்தை இருக்குல்ல, அப்படி இப்படி நிறைய பேர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜ் ஆகி 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்களும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால குரு பகவான்கிட்ட நீங்கள் என்ன வேண்டினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக அதை கொடுத்துருவாரு. ஏன்னா இன்னொரு கண்டிப்பாக ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா காதல் தோல்வியில் அதிகமாக தோற்கடிக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா நீங்கள் ஒரு சிம்மராசிக்காரங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே லவ் ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போ அதையும் மீறி வீட்டில் சொல்லி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் பெற்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்க அதிகமாக வாழ்க்கையில் சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் 100க்கு 100% கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் நீங்கள் சொல்லும் போது பெற்றோர் சம்மதத்தோடனே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் திருமணம் செய்து வைப்பாங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறதே நடந்திருக்காது. எல்லா விஷயத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளுடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு வரக்கூடிய அந்த ஏப்ரல் மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எந்த ஒரு பிரச்சனைங்கிறது உங்கள் குடும்பத்தில் வராது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை என்னதான் ரொம்ப க்ளோஸாக சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், அது வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் அதை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பணம் விஷயமாக இருக்கட்டும், தொழில் விஷயமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே உங்களுடைய பணத்தையும் திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கடந்த வாரங்களை விட நீ வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடைய போகுது. ஏன்னா கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் சிம்மராசிக்காரங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த 2025 முடிஞ்சு 2026க்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வெகுவாகவே குறைஞ்சிரும். இதன் மூலமாக வச்சு பார்க்கும்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே கருதப்படுது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போத்து ரிசல்ட்டை நினச்சி நிறைய மாணவர் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்லா காலேஜ் கிடைக்கல என்ன பண்ணுறது, வீட்டில் பேரண்ட்ஸ் அதை திட்டுவாங்களே, அப்படி இப்படி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது சிம்மராசி மாணவர்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களை கடந்த காலகட்டங்களில் கண்டகசனியால் வந்து நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகவே வந்து தாக்கி இருக்கும். ஏன்னா என்ன நோயினே தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 செலவாயிட்டே இருக்கும். மாதந்தோறுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வரைக்கும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வரும்போது உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.